உக்ரைனுக்கு ரஷ்யா வழங்கிய பதிலடி காரணமாக நேட்டோ நாடுகள் அவசரமாக கூடுகின்றன. கடந்த வாரம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உக்ரைன் அமெரிக்க நீண்ட தூர ஏவுகணைகளை வைத்து ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தலாம், ரஷ்யாவினுடைய பகுதிகள் மீது ஆழ ஊடுருவி தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு அவசரமாக மறுநாளே உக்ரைன் தாக்குதலை நடத்தியிருந்தது. அதற்கு அடுத்த நாள் ஐக்கிய ராச்சியத்தினுடைய நீண்ட தூர ஏவுகணைகளை வைத்து உக்ரைன் தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த காலப்பகுதிக்குள்ளே ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் மிக நீண்ட நாட்களாக ஊடகங்களுக்கு தோன்றவில்லை. மேற்கத்திய நாடுகள் அதனுடைய ஊடகங்கள் இதை வெகுவாக கோடிட்டு காட்டியிருந்தன. நேற்றைய நாளின் ரஷ்யா வழங்கிய பதிலடிக்கு பிறகு பல்வேறு ஊடகங்களும் இது என்ன வகையான மிசைல்ஸ் அல்லது இது என்ன வகையான ஏவுகணைகள் என்று ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தன. சில ஊடகங்கள் உடனடியாகவே இது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள், 5800 கிலோமீட்டர் வரை தாக்கக்கூடியவைகள் என்றெல்லாம் சொல்லியிருந்தன. ஆனால் இதற்குள்ளே அணு ஆயுத தாக்குதல் எதுவுமே ஏற்படவில்லை. இருந்த போதும் இது அணு ஆயுத தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ICBM ரக ஏவுகணைகள் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் ரஷ்ய அதிபர் மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஊடகங்களுக்கு தோன்றி அது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் அல்ல, அது ஒரு இடைநிலை ஏவுகணை, அது ஒரு மிட்ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் என்று மாத்திரமே சொல்லியிருந்தார். எனவே கிட்டத்தட்ட 1008 நாட்களுக்கு பிறகு ரஷ்யா இப்படி ஒரு தாக்குதலை புதிய ஒரு ஆயுதத்தால் மேற்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தொடர்ந்து யோசிக்க வேண்டியிருக்கிறது, இன்னும் எத்தனை வகையான ஆயுதங்களை அது தாக்குதலுக்கு தயாராக வைத்திருக்கிறது. எனவே இந்த கூட்டத்தொடர் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. என்று சொன்னால் உண்மையை சொல்லப்போனால் இந்த ரஷ்ய உக்ரைன் யுத்தம் இன்னும் ஒரு கட்டத்தை எட்டி இருக்கிறது. எனவே இந்த தாக்குதலுக்கு பிறகு இந்த கூட்டத்தொடர் மிகவும் அவசியமாகிறது. எனவே இது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்குமா அல்லது ஒரு அணு ஆயுத தாக்குதலுக்கு வழிவகுக்குமா என்பது சம்பந்தமாக நிறைய பேசப்படுகிறது. ஏனென்றால் ரஷ்யா ஏற்கனவே சொல்லியிருந்தது, ஒருவேளை நீண்ட தூர ஏவுகணைகளை வைத்து தாக்குதல் நடத்தினால் உக்ரைன், அந்த தாக்குதல் நேட்டோ நாடுகள் நேரடியாக ரஷ்யா மீது போர் தொடுத்ததாகவே கருதப்படும் என்று சொல்லியிருந்தார். எனவே இந்த தாக்குதலுக்கு பிறகு ரஷ்யாவினுடைய பதிலடி, ஏற்கனவே ரஷ்யாவினுடைய அதிபர் இந்த அணு ஆயுத தாக்குதலுக்கான அல்லது போரிலே அணு ஆயுதங்களை பாவிப்பதற்கான சட்டத்திலே திருத்தங்களை கொண்டு வந்தது சம்பந்தமாகவே எல்லாம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு வந்த நிலையிலே நேற்றைய நாளினுடைய இந்த தாக்குதல் பெரும் ஒரு சர்ச்சையாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே நேற்றைய நாளிலே சர்வதேச நீதிமன்றம் ஒரு பிடியாணையை பிறப்பித்திருந்தது. இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீதும் இஸ்ரேலினுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் மீதும் அதுபோல ஹமாஸினுடைய முக்கிய தலைவர் ஒருவர் மீதும். என்றால் பல்வேறு நாடுகளும் இஸ்ரேல் இந்த காசா மீது மேற்கொள்கின்ற யுத்தம் ஒரு மனித பேரவலம் என்பதை சுட்டிக்காட்டி இருந்தது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அதோடு இந்த சர்வதேச நீதிமன்றம் பிடியான பிறப்பித்திருந்த இந்த ஹமாஸ் தலைவர்கள் ஒருவர் இஸ்ரேல் ஏற்கனவே அவங்களுடைய குண்டு தாக்குதலிலே கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. இஸ்ரேல் இன்றைய நாளிலும் அந்த பிடியாணை சம்பந்தமாக தன்னுடைய ஆட்சேபனையை தெரிவித்திருக்கிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. பல்வேறு முக்கியமான விஷயங்கள் நடைபெறுகின்ற இந்த காலகட்டத்துக்குள்ளே மேற்கத்திய ஊடகங்கள் அதுபோல சர்வதேச அளவிலான ஊடகங்களும் கூட இந்த முக்கியமான பல விஷயங்களை வெளியிட்டு வருகின்றன.